அட்சயா ஜோதிட பயிற்சி நிறுவனத்தில் வந்து ஆசிரியராக பணிந்து கொண்டு ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமதி ரேவதி அவர்கள் வந்து கோவையிலிருந்து வந்திருக்காங்க. நிறைய ஜோதிட சம்பந்தமான விஷயங்குள்ள போனவங்க. ஏறக்குறைய வந்து தன்னுடைய ஆராய்ச்சி அனுபவங்களை புத்தகமா வெளியிடுறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய இந்த 2024 கடைசிக்குள்ளேயே நீங்க எதிர்பார்த்தபடி அந்த புத்தகம் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவர்கள் வந்து அவர்கள் உள்ள ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஜோதிட பொக்கிஷங்களை, ஜோதிட சூட்சமங்களை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பஞ்சபூதங்களுக்கும் நவகிரக நாயகர்களுக்கும் எனக்கு ஜோதிட மெய்ஞானத்தை அளித்த குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து குருமார்களுக்கும் இன்றைய தினத்தில் குரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய நிறுவனர் டாக்டர் விஜய பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இன்றைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்றேன். இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா 113வது கருத்தரங்கம். எண்ணியல் படி பார்த்தீங்கன்னா 5. நம்ம ஆராய்ச்சி கழகத்துடைய பெயரும் குரு ஜோதிட ஆராய்ச்சி. இங்க எண்ணியல் படியும் 5. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய தினம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி, கூட்டுத்தொகை 6. ஸோ சுக்கிரனுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இன்னைக்கு அகில உலக ஜோதிட பேரவை பெண்கள்ல இருந்து நாங்க பெண்களும் 4 பேரா வந்திருக்கோம். அதனால பிரபஞ்சமே பாத்தீங்கன்னா இன்றைய தினத்துல இன்னைக்கு இது சிறப்பா நடக்கணும், குருவினுடைய அம்சத்தோடும் சுக்கிரனுடைய சொல்லக்கூடிய சுப கிரக தொடர்போடு சிறப்பா அமையணுங்கிறத பிரபஞ்சம் நிமித்தமா கொடுத்துருக்குங்கிறத நமக்கு முன்னறிவிப்பாவே சொல்லியிருக்கு. ஓகே, இன்னைக்கு நான் பேச எடுத்துட்ட தலைப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா குழந்தையும் குலதெய்வமும் தரும் சுபிட்சம். இங்கேயும் குழந்தை தான், குரு தான். ஸோ இன்னைக்கு நான் அந்த விஷயத்தை தான் தொட்டிருக்கேன். ஸோ குழந்தை, குலதெய்வம், சுபிட்சம் இது எல்லாமே நமக்கு தரக்கூடியது 5ஆம் பாவகம் தான். 5 அப்படின்னு சொல்லிட்டாலே ரொம்ப சிறப்பான விஷயம் தாங்க. என்னெல்லாம் சொல்லலாம் அஞ்சுனா, பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அது மட்டும் இல்ல பஞ்ச பாண்டவர்கள் சொல்றோம், பஞ்சபூதம், பஞ்ச கவ்யம், பஞ்சலிங்கம், இப்படி பஞ்சாமிர்தம்னு சொல்லிட்டே போலாம். அஞ்சுன்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பான அம்சம் நிறைந்த விஷயங்கள் தான் இந்த பஞ்சமா வந்திருக்கு. அப்படிதான் இப்ப நம்ம இந்த காலபுருஷ அடிப்படையில 5ஆம் பாவகத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அப்போ காலபுருஷனுடைய 5ஆம் வீடு சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு, சூரியன் ஆட்சி புரியக்கூடிய வீடு. சூரியனை மையமாக வைத்து தான் எல்லா கிரகங்களுமே வலம் வந்து கொண்டிருக்கு. அப்போ நம்முடைய ஒரு ஜாதகத்துல முதல் திரிகோணம் அப்படின்னு சொல்றது நம்ம ஐந்தாம் பாவகத்தான் சொல்றோம். எல்லா விதமான சுபிட்சங்களையும் குடிக்கக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பெண் அப்படிங்கிறவ பிறக்கிறாள், வளர்கிறாள், பருவம் அடைகிறாள், திருமணமாகுது. அப்ப அந்த பெண் அப்படிங்கிறவ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுதுதான், தாய்மைங்கிற அந்தஸ்தை அடையும் பொழுதுதான் ஒரு பெண் தான் பிறந்த பலனை முழுமையாக அடைகின்றாள். அப்போ ஒரு பெண்ணினுடைய பிறப்புக்கே ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த குழந்தைன்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் பாவகம் தான். சரிங்களா? அப்போ இந்த ஐந்தாம் பாவகத்தை சொல்லப்படக்கூடிய ஆவணி மாதம் என்னென்னலாம் சிறப்பு இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முன்னோட்டமா பார்த்துருவோம். அதாவது ஆவணி மாதம் அப்படின்னா முழு முதற் கடவுளான இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே வழிபடக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது அஸ்த நட்சத்திரம் வளர்பிறையில ஆவணி மாதத்துலதான் வருது ஒண்ணு. அடுத்து பட்டோம்னா ஓணம், அதாவது மலையாளத்தினுடைய வருட பிறப்புன்னு சொல்லக்கூடியது திருவோண நட்சத்திரத்துலதான் வருது. அதுவும் ஆவணி மாதம். மகாபலி ஜெயந்தின்னு சொல்றோம். மகாபலி அரசர் வரக்கூடிய நாளா நினைத்து அவர்கள் வந்து ரொம்ப விசேஷமா கேரளத்துல வழிபாடு செய்யக்கூடிய தினமா இருக்கு. அடுத்ததான் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆவணி மாசத்திலேயே வந்து தேய்பிறை அஷ்டமி, ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுல அஷ்டமின்னு சொல்றோம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சு, விநாயகருடைய ஜெயந்தி. அப்ப பிறப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஐந்தாம் பாவகம் ஐந்தாவது மாதத்தில் சுட்டி காட்டப்படுது. அப்ப குழந்தை உருவாகுதல், பிறப்புங்கிற விஷயம் எவ்வளவு பொக்கிஷமா உள்ள பதிக்கப்பட்டுங்கிற சூட்சுமம் நமக்கு புரியும். அதே போல பட்டோம்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிய புத்திரதா அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்துல நுணுக்கமா பார்த்தா போட்டிருப்பாங்க, பட் நமக்கு என்ன விளக்கம்னு தெரியாது. புத்திரதா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த தினத்துல குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, ஞானம், அறிவு, ஒழுக்கம், நல்ல ஒரு திறமையானவனா வளரும் அப்படின்னா அந்த தினத்துல வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சிறந்த கல்வியாளராக அந்த ஒரு மாணவன் வருவான். அதே போல தேய்பிறை ஏகாதேசி ஆவணி மாதத்துல வரக்கூடியத காமிகா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த தினத்துல விரதம் இருந்து துளசி வைத்து மகாவிஷ்ணுவுக்கு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா சொர்ணம், செல்வம் இதெல்லாம் தங்கக்கூடியதாக இருக்கும். அதே போல ஆனந்த சதுர்த்தசின்னு இருக்கு. அந்த அன்னைக்கு ஆண்கள் மட்டும் விரதம் இருந்து நோன்பு இருந்து அந்த நோன்பு கயிறை பூஜையில வச்சு அதை கட்டும் பொழுது செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் காரிய சித்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல மதுரையில ஆவணி மூலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படக்கூடியதா இருக்கு. பாத்தீங்கன்னா சித்திரை மாதத்திலிருந்து ஆவணி மாதம் வரைக்கும் ஆட்சி யார்கிட்ட இருக்கும்? மீனாட்சி கிட்ட இருக்கும். சூரியன் ஆட்சிக்கு வரக்கூடிய ஆவணி மாதம் வந்த உடனே அந்த ஆட்சி பொறுப்பு யார்கிட்ட மாறுது? மதுரை விசேஷத்துல நம்முடைய சுந்தரேஸ்வரர்கிட்ட, சொக்கன் கிட்ட தான் அந்த ஆட்சி பொறுப்பு வந்து திருப்பி அடுத்த சித்திரை வரைக்கும் ஆட்சி பொறுப்பு யார்கிட்ட இருக்கும்? சுந்தரேஸ்வரர் கிட்ட தான் அந்த ஆட்சி பொறுப்பானது இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வுல கருங்குருவிக்கு உபதேசம் செய்தது, நாரைக்கு முக்தி கொடுத்தது, தர்மிக்கு பொற்குவியல் கொடுத்தது, பிட்டுக்கு மண் சுமந்து பொன் பிரம்படி, அதாவது பிரம்படி வாங்கினாங்க இல்லையா, அந்த நிகழ்வு எல்லாமே ஆவணி மூலத்துல நிகழ்ந்ததுதான். இன்று வரையிலும் கூட பாத்தீங்கன்னா பொன்னாலான கூடையும் மம்முட்டியும் வந்து வைகை ஆற்றுக்கு கொண்டு வரக்கூடிய விசேஷ கால நிகழ்வுல இன்னைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கு. சொக்கருக்கன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயமும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப ஆவணி மாதத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு விசேஷ நிகழ்வுகள் இருக்கு. இதே போல பாத்தீங்கன்னா சீதால சப்தமி விரதம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆவணி மாசத்துலதான் வரும். வளர்பிறை சப்தமி திதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா தேவர்கள் கடும் வெப்பம் தாங்காம கொப்பளங்கள் எல்லாம் வந்துருது. அப்ப அதை சரி செய்வதற்காக பாத்தீங்கன்னா இறைவனுடைய சடை இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பிறையும் கங்கையும் இணைந்து ஒரு ஒளியை உருவாக்குறாங்க. அந்த ஒளியில வந்ததுதான் சீதால தேவி அப்படிங்கிறது. அந்த தெய்வத்தை நம்ம வழிபடணும். மாம்பழம், வெள்ளரி, தயிர் சாதம் இதை மூணையும் வைத்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணி அதை நிவேதனமா வச்சு தானமா கொடுக்கும் பொழுது அந்த நோய் நீங்கியதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடை செய்பவர்களுக்கு அவங்க குடும்பத்துல இது போன்ற எந்த விதமான நோயும் நீண்ட காலமா தாக்குதல் இருக்கிற எல்லா நோயும் குணமாகும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இதை ஸ்கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல அசூன்ய சயன விரதம் அப்படிங்கிறதும் ஆவணி மாசத்துல வரக்கூடிய தேய்பிரைய துவிதியில கிருஷ்ணருக்கும் மகாலட்சுமிக்கும் பாத்தீங்கன்னா சுகமாக தூங்கக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து மகாலட்சுமி கிருஷ்ணருடைய படமோ சிலையோ இருந்ததுன்னா ஒரு நல்ல மனம் கலந்த சிறப்பான பால் நம்ம காய்ச்சி எடுத்து பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு புதுமையா இருக்கக்கூடிய ஒரு பெட்டு, தலையணை, போர்வை இதெல்லாம் ஏற்பாடு செய்து பூஜை முடிச்சுட்டு வந்துடணும். மறுநாள் காலையில போய் உங்களை போலவே நானும் என் மனைவியும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி அந்த விரதத்தை முடிக்கணும். அப்படி செய்யும் பொழுது எப்படி வந்து பெருமாளோட மகாலட்சுமி இணைந்திருக்கிறாளோ அதே போல அந்த ஆணும் அந்த ஆணினுடைய மனைவியும், மனைவிங்கிறவங்க மகாலட்சுமியா, மகாலட்சுமியா அனைத்து செல்வமும் இவனோட சேர்ந்துருதா, மனைவியும் சேருவாள், அனைத்து செல்வமும் அந்த ஆணுக்கு சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அதே போல ஆவினி அவிட்டம் எல்லாமே ஆவணி மாதத்துல பாருங்க எவ்வளவு சிறப்புகள் இருக்குன்னு. ஏன்னா காலபுருஷனுடைய 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், சரிங்களா? அப்ப ஆவணி அவிட்டத்துல பாத்தீங்கன்னா பூணூல் மாத்துறாங்க. இன்னைக்கெல்லாம் பூணூல் மட்டும்தான் மாத்துறாங்க. ஆனா வந்து முறையா என்ன பண்ணா பூணூல் மாற்றுவது மட்டும் இல்லாம வேத ஆரம்பம் பண்ணக்கூடியது, சாஸ்திரங்களை கத்துக்கிறது தொடக்க நாளாகவே அந்த நாளை தான் ஆவணி அவிட்டத்தனை தான் பயன்படுத்தக்கூடிய நாளாகவே இருந்துச்சு. அதே போல நம்முடைய ஆத்ம பலம் நல்லா இருக்கணும், மன சஞ்சலம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஆதித்ய ஹிருதயம் வந்து ஆவணி மாதத்துல இருந்து நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறது சிறப்பானதாக இருக்கும். அதே போல ஆவணி மாதம்ங்கிறதே சூரியனுக்கு உகந்த மாதம். அந்த ஆவணி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரையில ஆதித்ய ஹிருதயம் சொல்லுவது, சூரிய வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சரி, இப்ப ஆவணி மாதத்துடைய சிறப்புகளே நிறைய பார்த்துட்டோம். அடுத்து குழந்தை அப்படிங்கிற பகுதிக்குள்ள வருவோம். யாழினிது குழலினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படிம்பாங்க. அதாவது எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு, சிறப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. யாரு இந்த மழலை சொல்லை கேட்காதவங்க தான். மழலை அப்படிங்கிற குழந்தை செல்வத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அம்சத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது நம்முடைய ஐந்தாம் பாவகம். அப்போ ஒரு நல்ல குழந்தை பிறந்தாதான் ஒரு நல்ல வம்சம் ஏற்படும். நல்ல வம்சம் ஏற்பட்டாதான் அந்த ஒரு சந்ததியே சிறப்பானதா அமையும், இல்லைங்களா? அப்போ ஒரு நல்ல சிறப்பான ஒரு புத்திசாலியான திறமையான அறிவுள்ள குழந்தை பிறக்கணும்னா எப்ப பிறக்கணும், எப்படி இருந்தா அப்படி அறிவுள்ள குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத இப்ப சொல்ல போறோம். பெண்கள் மாத விளக்கான 3வது நாளுல உடலுறவு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிறக்கக்கூடிய குழந்தை திருடனாக பிறக்கும். அப்படி மாத விளக்கானதுல இருந்து 4வது நாள் உடலுறவுல ஈடுபட்டாங்கன்னா அந்த குழந்தை வறுமையுள்ள குழந்தையாக பிறக்கும். அதே 5வது நாள் கலவியில் ஈடுபட்டாங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவனாக இருப்பான்.
ஏழாவது நாள் அப்படி இருக்கும் பொழுது உண்மை, தானம், தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நியாயவானாக இருப்பான். 9ஆம் நாள் இருந்தால் செல்வ வளம் பெறக்கூடியவனாக இருப்பான். 12வது நாள் இருந்தால் பல கலைகளை கற்றறிந்த ஒரு சிறப்பாளனாக இருப்பான். 13வது நாள் அப்படி இருந்தால் நல்ல ஒரு அரசியல் ஞானமும் தெளிவான சிந்தனையும் எதிர்கால உணர்வும் இருக்கக்கூடியவனாக இருப்பான். அதே 14வது நாள் இருக்கும் பொழுது ஒரு மிகச்சிறந்த யோகியாக, 16வது நாள் இருக்கும் பொழுது ஞானி யோகியாக சித்தனாகவும் வரக்கூடியவனாக இருப்பான். அப்போ எந்த நாள் இணையும் பொழுது ஒரு சிறந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்முடைய காலப்பிரசகையை சொல்லக்கூடிய புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறது ஜோதிடர்கிட்ட கொடுத்து நல்ல நேரம் காலம் பார்த்து தான் இன்னைக்கு பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படியா இருக்கு? கிடையாது. அப்ப அன்னைக்கு பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் சரியா இருந்தது. இன்றளவிலுமே என்னுடைய கிளைண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தைக்கு கூட சரியான நாளும் நேரம் குறித்து இருக்கக்கூடியவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா இதை நம்ம சரியாக செய்யும் பொழுது உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க, இப்படி இருக்கும் பொழுது சிறந்த குழந்தையாக இருக்கும். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எதுக்கு? நம்முடைய சந்ததிகளுக்காக, நம்முடைய வம்சத்துக்காக, அவங்களுக்காக தான் நம்ம வாழ்றோம். நம்ம சேர்த்தக்கூடிய சொத்துக்கள்லாம் சேர்த்து திரும்பி பார்க்கறப்ப உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கும். அப்ப எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் நம்ம சரியா செஞ்சோம்னா அது குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போல குலதெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று இருக்க ஒருத்தருக்கு அப்படின்னா குலதெய்வமே அவங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடியதா இருக்கும். எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல அவனுக்கு ஒரு சிக்கல் அப்படின்னாலும் அந்த குலதெய்வம் அவனுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நமக்கு வந்து ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வீடு பிரச்சனை இருக்கு, தொழில் பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொன்றுக்காகவும் தனிப்பட்ட முறையில பல பரிகாரங்கள் செய்யறோம். ஆனாலும் எந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு குலதெய்வத்துக்காக ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் வேற எந்த ஒரு கோவில்களுக்குமே நீங்க போகணும். வீட்டை விட்டு வெளியே போறப்பவே வந்து இந்த அதாவது நம்ம நிலவு தான் வந்து குலதெய்வம்னு சொல்லுவோம். அப்ப நிலவை தாண்டும் பொழுதே அம்மா நான் இந்த காரியத்துக்காக போறேன், போற காரியம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு போகணும். போயிட்டு திரும்பி வரப்ப நான் போன காரியம் நல்லபடியா நடந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருப்பி உள்ள வரணும். இந்த பழக்கத்தை நம்ம செய்யும் பொழுது குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கும். புண்ணியம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவகம் சொல்றோம். அப்ப பூர்வ புண்ணியம், நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பித்திருக்கள் நமக்கு சேர்த்து வைத்த புண்ணியம் அப்படிங்கிறதா பூர்வ புண்ணியம்ங்கிறதா ஐந்தாவது பாவகம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இது பலம் பெற்றிருந்தா இறைவனே நம்மளை வழி நடத்துவாரு அப்படின்னு சொல்றோம். அப்ப நல்லா பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒருவர் வெளியூர் வெளிநாட்டுல போய் இருந்தா சிறப்பா இருப்பாரா? இல்ல. ஏன்னா அவருக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குன்னா அந்த அவருடைய என்ன சொல்லக்கூடியது, அவருடைய பூர்வீகத்துல இருக்கும் பொழுது அவருக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல கால புருஷனுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம வீடு சூரியன், அதே போல சூரியன் அமர்ந்த வீட்டு அதிபதி, அதே போல கால புருஷனுக்கு திரிகோணத்தில் அமர்ந்த கிரகம், அதே போல லக்னத்துக்கு திரிகோணத்தில் அமர்ந்த கிரகங்கள், லக்னத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம் அந்த வீட்டு அதிபதி குரு சுக்கிரன், இந்த நிலைகளை வைத்துத்தான் நம்ம ஐந்தாம் இடம் எவ்வளவு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்றோம். சோ இந்த எல்லா நிலைகளுமே நல்லா இருக்கும் பொழுது 100% பலனை கொடுக்கும். இப்ப நம்ம சொன்ன இந்த 5 பாயிண்ட்ல அந்த குறைய குறைய அதோடைய தன்மையும் எவ்வளவு அளவு குறைவா இருக்கோ அதே போலதான் இருக்கும்.
இதே ஐந்தாம் அதிபதியே உங்களுடைய யோகியாகவோ கருணநாதனாகவோ வந்திருக்காரு அப்படின்னா மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போல அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூல திரிகோணம் பெற்றிருக்காருன்னா கண்டிப்பா பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக பலன் உண்டுன்னு சொல்லலாம். இதே அஞ்சுல ராகு கேது இருக்காங்க அப்படின்னா, அஞ்சுல ராகு இருந்தார் அப்படின்னா உங்களுடைய தந்தை வழியில இயற்கைக்கு புறம்பான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கும், அதனால் இந்த இவருடைய வாழ்க்கையில பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே அஞ்சுல கேது இருக்கு அப்படின்னா அவங்களுடைய தாயார் வழியில இயற்கைக்கு புறமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அங்க சுட்டி காட்ட முடியும். இப்ப நம்முடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவகத்துக்கூட ஒன்பதாம் பாவகம் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு நல்ல குருமாருடைய ஆசி கிடைக்கும். அதே ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் லக்ன பாவகம் இந்த மூணுமே தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா அவர் ரொம்ப சத்தியவானாகவும் நேர்மையானவனாகவும் இருக்கக்கூடியவனாக இருப்பான். அதே லக்ன பாவகம் ஐந்தாம் பாவகம் 11ஆம் பாவகம் இந்த தொடர்புகள் அந்த ஜாதகத்துல இருந்துச்சுன்னு சொன்னா நோயிலிருந்து விடுவாங்க, விடுபட்டுருவாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெளியில் வரக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பாரு. அதே போல 1, 5, 9, 11, 12 இந்த பாவக தொடர்புகள் ஒரு ஜாதகத்துல இருக்குதுன்னு சொன்னா அவர் மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக தலைவராக கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். 5, 3, 11 சொல்லக்கூடிய பாவங்கள் தொடர்பு பெற்றால் அவர் புனித யாத்திரை சொல்லக்கூடியவராக இருப்பார். அதே 5, 1, 6, 11 இந்த தொடர்பு அவருடைய ஜாதகத்துல இருந்தனா அரசியல் தலைவர் ஆவாரு, அரசியலை கண்டிப்பா வெற்றி பெறக்கூடியவராக இருப்பார். அதே போல 9, 3, 5, 10 இந்த பாவங்கள் தொடர்பு பெற்றால் அவர் கண்டிப்பாக புத்தகம் எழுதி வெளியிடக்கூடியவராக இருப்பார் அந்த நபர் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல ஐந்தாம் பாவகம் 10ஆம் பாவகம் அது கூட சனி பகவான் தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக மந்திர உச்சாரணத்தினால் அவர் மிகச்சிறந்த பலனை அடைவார் அப்படின்னு உறுதியா சொல்லலாம். யாருக்கு அந்த அமைப்பு இருக்கோ அவங்க மந்திர உச்சாரணம் சொன்னா அவருக்கு சீக்கிரமாக பலிதமாகும். அதே போல ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து அந்த குழந்தையை சொல்லுது, அவருடைய பூர்வீக சொத்துக்களை பத்தி சொல்றது மட்டும்தான் சொல்றோம். ஆனா ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவகம் அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய மனைவிக்கு அது லாபஸ்தானமாக அமையும். அதே போல அவங்களுடைய தாய்க்கு ஒரு சுகஸ்தானமாக பாக்கி வருமான ஸ்தானமா இருக்கும். ஏன்னா 5க்கு 4க்கு 2 தான் 5. அப்ப தாயாருக்கு அது ஒரு வருமான ஸ்தானமா அமையும். அதே தந்தைக்கு ஒரு பாக்கிய ஸ்தானமா அமையும். இளைய சகோதரத்துக்கு வெற்றி ஸ்தானமா அமையும். மூத்த சகோதரத்துக்கு கலஸ்திர ஸ்தானமா அமையும். இப்படி இந்த ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது தன்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே ஒரு சுபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய பாவகமா சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. சரி, அடுத்த ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும்? சிவன் வழிபாடா இருக்கும், தீப வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, மலையில் இருக்கக்கூடிய கோவிலாக இருக்கும், கோபமரம் இருக்கும், ஆண் தெய்வமா இருக்கும், பழமை வாய்ந்த மரங்கள், பழமையான கோயில்கள், புராதன கோயில்களா கண்டிப்பாக அந்த இடம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த கோவில்ல உச்சிகால பூசை ரொம்ப சிறப்பான வழிபாடா இருக்கும். சரி, அப்போ அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்காருன்னா குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பாரம்பரியம் மிக்க குடும்பத்தை சேர்ந்த குழந்தையா இருக்கும், தான தர்மம் செய்யக்கூடிய குடும்பமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆசிரியர், கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, தாய் வழி ஆதிக்கம் நிறைந்த குடும்பமா இருக்கும். அந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல பேர் வாங்கின குடும்பம், அரசு வழியில ஒரு வருமானம் வரக்கூடிய குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதே ஐந்துல சந்திரன் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கும். கண்டிப்பா அந்த கோவிலுக்கு பக்கத்துல நீர்நிலைகள் இருக்கும். அந்த அம்பாள் சாந்தமான அம்பாளா இருப்பாங்க. அதிகமான அபிஷேக பூஜைகள், நீர் சார்ந்த அபிஷேக ஆராதனை அதிகமா இருக்கும். அதிகமான மலர் அலங்காரங்கள் அந்த தெய்வத்துக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே குழந்தை அப்படிங்கிறப்ப கண்டிப்பா 5 வயசுல அந்த குழந்தைக்கு ஒரு இடமாற்றம் இருந்திருக்கும். 5 வயது வரைக்கும் ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். அதே போல தாத்தாவோட சொத்து கிடைக்கும், அன்பு பாசம் கொண்டவராக தான் இருப்பாங்க. இதே 5ல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் செவ்வாயாக ஒரு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய தெய்வமா இருக்கும். அந்த கோயில கொண்டம் இருக்கும், தீச்சட்டி ஏந்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கும். கண்டிப்பா அது கூட ராகு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த பலி கொடுக்கக்கூடிய தெய்வ கோவிலாகவும் உங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்கும். ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலாகவும் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவில்ல பூமி நிலமெல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய குலதெய்வமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அந்த குழந்தை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமான குழந்தையா, திறமையான குழந்தையா இருக்கும். அதே போல ரொம்ப கோவப்படக்கூடிய குழந்தையா இருக்கும். 5ல செவ்வாய் இருந்தா கோபமான குழந்தையாக தான் இருக்கும். கண்டிப்பா செவ்வாய் சிறப்பா இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு மருத்துவராகக்கூடிய தன்மையும் அந்த குழந்தைக்கு இருக்கு. 5 வயதுல அந்த குழந்தைக்கு 5 வயது நடைபெறும் பொழுது அந்த வீட்டுல கண்டிப்பாக ஒரு மங்கள நிகழ்வு நடைபெறும். அவங்க அத்தை இருக்காங்கன்னா கண்டிப்பா அத்தைக்கு ஒரு திருமணம் அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இளைய சகோதரம் கண்டிப்பா உங்களுக்கு ஒன்று உண்டாகும். 5ல புதன் இருந்தா அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது பச்சை புடவைக்காரி, பச்சை அப்படின்னு பேர் வரக்கூடிய ஒரு அம்பாளுடைய தெய்வமா இருக்கும். 2 குலதெய்வம் இருக்கும். கிருஷ்ணரா இருப்பாங்க. பெருமாள் வழிபாடு, பட்டை அதாவது நாமம் போடக்கூடிய வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். எல்லை தெய்வம், அந்த கோவிலுக்கு பக்கத்துல ஸ்கூல் இருக்கும், காலேஜ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் அவங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். அந்த குழந்தை 2 டிகிரி வாங்கியிருப்பாங்க, 2 படிப்பு, 2 வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தொழில வந்து ஒரு நிலையான தொழில் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு இருக்காது. கண்டிப்பா சொத்துல பாத்தீங்கன்னா பாக பிரிவினை அப்படிங்கிறது இருக்கும். இதே 5ல குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து மரச்சிலை இருக்கும், யானை இருக்கக்கூடிய கோயில் அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கும். அரச மரம் இருக்கும், பட்டு இருக்கும், பட்டு வஸ்திரம் பயன்படுத்தக்கூடிய கோயிலா இருக்கும். அந்த கோயில தங்க விக்கிரகம் இருக்கும், ஊஞ்சல் இருக்கும். இந்த மாதிரி அதாவது ஒருத்தர் குலதெய்வம் தெரியலன்னு சொல்றாங்க. அப்ப 5ஆம் இடத்துல குரு இருந்தாங்கன்னா உங்க குலதெய்வம் இதுவா தான் இருக்கும். ஒரு 3 கோவில் இருக்கு, எனக்கு எதுன்னு தெரியலங்க. அப்ப எந்த கோயில ஊஞ்சல் இருக்கு, எந்த கோயில அரச மரம் இருக்கு, எந்த கோயில தங்க விக்கிரகம் இருக்கு, அப்ப இதுதான் உங்க கோயிலா இருக்கும் அப்படின்னு நம்மளால உறுதியாக கண்டுபிடித்து சொல்வதற்கு இந்த விதிமுறைகளை நம்ம பயன்படுத்தலாம். அந்த கோவில கண்டிப்பா பிரசாதத்துல நெய் சேர்த்து தான் கொடுப்பாங்க. சந்தனத்தை பயன்படுத்தக்கூடிய கோயிலா இருக்கு. இப்ப குருவாயூர்லாம் எடுத்தீங்கன்னா அதே போல குழந்தை வடிவமான தெய்வம் இருக்கும். ஏன்னா குருதான 5ல, அப்ப அந்த மாதிரியான குலதெய்வங்களுடைய அமைப்பு அங்க கண்டிப்பாக இருக்கும். இப்ப இங்க வந்து 5 வயசுல ஒரு நல்ல பொருளாதாரம் ஏற்பட்டிருக்கும். அந்த குழந்தைக்கு 5 வயதாகும் போது நல்ல பொருளாதாரம் ஏற்படும். அதனால நம்ம 5ல குரு இருந்தா காரக பாவகநாத்தி சொல்லுவோம். ஸோ சின்ன சின்ன உடல்நிலை தொந்தரவுகள் அந்த குழந்தைக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த குடும்பத்துல ஆசிரியர், புரோகிதர், ஜோதிடர் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய குடும்பமாக கண்டிப்பாக அந்த குடும்பம் இருக்கும். 5ல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் ரொம்ப அழகான ஆடம்பர 3 கால பூஜை ஆகக்கூடிய தெய்வமாக இருக்கும். அந்த கோவில்ல கண்டிப்பா கோபூஜை அப்படிங்கிறது நடக்கும். அங்க வந்து சலங்கை கட்டி ஆடுறது, பட்டு வஸ்திரம், அந்த கோவில திருமண நிகழ்வுகள்லாம் நடைபெறக்கூடிய கோவிலாக தான் இருக்கும். பட்டத்து அரசி, பட்டம் அப்படின்னு பெயர் வரக்கூடிய அம்பாளா இருப்பாங்க. தாமரை, பாலபிஷேகம் இதெல்லாம் செய்யக்கூடிய கோவிலாக இருக்கும். அந்த குழந்தை அப்படின்னா பெண் தோழிகள் கண்டிப்பா அந்த குழந்தைக்கு அதிகமா இருக்கும். 5 வயசுல பொருளாதார உயர்வு ஏற்பட்டிருக்கும். சுப நிகழ்வுகள் ஏற்படும் அந்த குழந்தையுடைய வீட்டுல. பொருளாதாரத்துறை நல்ல முன்னேற்றம், கலைத்துறையில ஈடுபாடுள்ள குழந்தையாக இருக்கும்.
அதே போல அந்த குடும்பத்துல 5 11 தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல 2 திருமணம் செய்தவங்க இருப்பாங்க. 5ல சனி இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய குலதெய்வம் சாமி அப்படிங்கிற பெயர் வைத்தமா இருக்கு. கருப்பசாமி, முனியப்ப சாமின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி சாமின்னு பெயர் வைத்த குலதெய்வமாக இருக்கும். மண்ணால் ஆன தெய்வமா இருக்கும். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மேற்கூரை இருக்காது, சுற்றுச்சுவர் இருக்காது. சனி ராகு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த கோவில குதிரை இருக்கும். அதே போல அந்த குலதெய்வம் நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். கோபுரம் இருக்காது, சுற்றுச்சுவரே இருக்காது. அப்ப அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா தாமத புத்திரமா தான் இருக்கும். ஏன்னா 5ல சனி அப்படிங்கிறப்ப தாமத புத்திரம், தத்து புத்திரமா இருக்கும். பொது சேவை செய்யக்கூடியவரா இருப்பாரு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, அதிகமான மனப்பான்மை இருக்கும். மேல் படிப்புல தடை ஏற்படும். அந்த குழந்தைக்கு 5 வயது நிகழும் போது அவங்க குடும்பத்துல ஒரு கர்மம் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல 5ல ராகு இருக்காரு அப்படின்னா அந்த கோவில் ஒரு உருவமற்ற தெய்வமா இருக்கும். ரயில் பாதை பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வ கோயிலா இருக்கும். அங்க புற்றுக்கோவில் இருக்கும், நாகன், நாகாத்தம்மன் அந்த மாதிரி பெயருள்ள ஒரு குலதெய்வம் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அந்த கோவில வந்து சாட்டை போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்பாட்டுல இருக்கும். அதே போல காளி, துர்க்கை வழிபாடு இது எல்லாமே அவங்க குலதெய்வத்துல வரும். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 5 வயதுக்குள்ள 5ல ராகு இருந்தால் அந்த குழந்தைக்கு 5 வயதுக்குள் ஒரு அறுவை சிகிச்சை உண்டு. அந்த குடும்பத்துல சாமியார்னவங்க இருப்பாங்க. வெளியூர் செல்லக்கூடிய ஒரு யோகா அமைப்பு எல்லாமே இந்த குழந்தைக்கு இருக்கும். இந்த குடும்பத்துல ராகுவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. மந்திர தந்திர சித்திகளை ஒரு சிறப்பான ஈடுபாடு இருக்கும். அது அவங்களுக்கு நல்லா பழுதமாகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. 5ல கேது இருக்காரு அப்படின்னா சித்தர் வழிபாடு, கல்வியில வந்து சிறப்பா, அதாவது கல் வழிபாடா இருக்கும். உருவம் இல்லாத கல் சிலை வழிபாடு, சரபேஸ்வருடைய வழிபாடு, ஆஞ்சநேயர், முள்வேலி இருக்கும். அந்த போற கோவில்ல பாத்தீங்கன்னா ஒற்றையடி பாதையாக இருக்கும். 5ல கேதுனா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். இப்போ இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா தாமதமான குழந்தையா இருக்கும். தாய் மாமாவுடைய உறவு, அந்த தாய் மாமா வாழ்க்கையில பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்திருக்கும். இந்த குடும்பத்துல ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் இந்த விஷயங்கள், ஆன்மீக நாட்டங்கள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, அப்படி இப்படி பாதிப்புகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணலாம்? அதாவது 5ஆம் இடத்துடைய அதிபதி 5ல் அமர்ந்த கிரகம், 5ஐ பார்த்த கிரகம், 5ஆம் இட திதிசூன்யம் ஆயிடுச்சு, பாதகாதிபதியா இருக்காரு, மாரகாதிபதியா இருக்காரு, அஷ்டமாதிபதியா இருக்காரு, அவயோகி ஆயிட்டாரு, இல்ல வந்து அசுப கிரகங்களுடைய பார்வையோ தொடர்போ இருக்குது அப்படிங்கக்கூடிய பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம்? அப்ப குழந்தை பேரு கருவுல குழந்தை வந்து தங்கவே மாட்டேது அப்படின்னா கர்ப்பரட்சாம்பிகை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தையானது கருவில் தங்கும். அதே போல நம்ம திருப்புல்லானியில பார்த்தோம்னா தசரதன் குழந்தை பேருக்காக என்ன பண்ணாரு? புத்திரகாமேஷ்டி யாகம் செய்துதான் ராமர் பிறந்தாரு. அதனால இன்றளவிலுமே திருப்புல்லானியில பாத்தீங்கன்னா பால் பாயாசம் கொடுப்பாங்க. பூஜை முடிச்சு அந்த ஸ்தல விருட்சத்துக்கு பூஜை முடிச்சு பால் பாயாசம் கொடுப்பாங்க. அதை யார் சாப்பிடுறார்களோ அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் உண்டாகும் அப்படிங்கிறது இன்றளவும் ஐதீகமா பண்ணப்பட்டு வருகிறது. ஸோ நம்ம அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். அதே போல திருவண்ணாமலையில வளைகாப்பு மண்டபம் இருக்கு. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து அங்கே வைத்து வளைகாப்பு மண்டபத்தில் வச்சு பண்ணுவாங்க. யாருக்காவது பண்ணும் பொழுது சீக்கிரமா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதே போல கரும்பு தொட்டில், திருவண்ணாமலையில கிரிவலம் வரப்போ கரும்பு தொட்டியில வந்து குழந்தையை வச்சுட்டு போவாங்க. குழந்தை பிறந்தா நாங்கள் அந்த மாதிரி வரோம்னு சொல்லி வேண்டுதல் வைப்பாங்க. ஸோ இதெல்லாமே அதற்கான விஷயங்களாக நம்ம செய்யலாம். அதே போல பெண்களை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த முந்தான புடவையை கீழே தொங்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னன்னு தெரியுங்களா? முந்தானை புடவையை கீழே தொங்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது முந்தானை அப்படிங்கிறது லக்னமா வச்சுக்கோங்க. எடுத்து சொல்கிறோம் இல்லையா, வயிறு, அது 5ஆம் இடம். அப்போ ஒரு லக்னம் பலப்பட வேண்டும் என்றால் அந்த புடவையை எடுத்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தோட சொருகணும், கீழே விடக்கூடாது. கோவில்களுக்கோ எங்க போனாலுமே அந்த முந்தாணி சிலையை பிடிச்சி வாங்கும் பொழுது அந்த லக்ன பாவகத்தில் சேர்த்து வயிறோடு சேர்த்து அணைத்து பிடிக்கும் பொழுது அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படும். குழந்தை பேர் இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பிச்சை எடுக்க சொல்லுவாங்க. பெரும்பாலும் திருச்செந்தூர் குருஸ்தலத்துல பார்த்தீங்கன்னா மடிப்பிச்சை கேட்பாங்க. அப்படி மடி ஏந்தி பிச்சை கேட்கும் பொழுது அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடம் பலப்படும், குழந்தை பேரு உண்டாகும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அங்கிருந்து ஒரு பிடி மண் எடுத்துட்டு வந்து அதுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, விராலி மஞ்சள், மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் இதெல்லாம் வைத்து உங்கள் வீட்டு நிலைவாயிலுடைய உள்புறத்துல அதை கட்டி வச்சிட்டிங்கன்னா குலதெய்வம் என்றைக்கும் உங்களுக்கு காவலாக இருக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய வழக்கத்தில் இருந்ததுன்னா பச்சரிசி மாவினால விளக்கு போட்டு எடுத்துட்டு போவாங்க. அங்க விளக்கை பொருத்தி தீபம் போட்டு பூஜை முடிஞ்சதும் அந்த விளக்கை திருப்பி எடுத்துட்டு வந்து உங்க தலைவாசலை வச்சு திரும்பவும் அந்த விளக்கை பொருத்தி அப்புறமா வீட்டுக்குள்ள எட்டுவாங்க. அந்த குலதெய்வத்தையே உங்களுடைய வீட்டுக்குள் அழைத்து வந்ததற்கு சமம். அதனால குலதெய்வ கோயில் தூரமா இருக்கிறதுனாலும் வருடத்துக்கு ஒரு முறையாவது அபிஷேகம், ஆராதனை, வஸ்திரம் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் குலதெய்வத்துக்கு சாத்துங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய முன்னோர்கள், நம்முடைய குலத்தை காக்கக்கூடியவர்கள். அதனால இங்க வந்த அனைவருக்குமே உங்களுடைய பூர்வ புண்ணியம் பலப்பெற்று உங்களுடைய பூர்வ புண்ணியம் குழந்தைகள் அனைத்துமே பெற்று அதனுடைய சுபிட்சங்கள் அனைத்தும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.
துடிப்பான ஒரு சொற்பொழிவுங்கிறத விட ஜோதிட பதிவு, பரிகார பதிவு, எப்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கிறவங்க தான் வந்து மற்றவங்களை பூஸ்ட் பண்ணி ஜெயிக்க வைக்க முடியும். இதுல வந்து திருமதி ரேவதி அவர்கள் வந்து ஆசிரியராகவும் இருக்கிறதுனால ஜோதிட பாடத்தை வந்து தெளிவா பலன்களோடு சொன்னாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறோம்.